ஆ
அண்ணா வணக்கம்ண்ணா. நாங்கள் நம்ம Ramanathapuram Friends Motors and Insurance கம்பெனிலேருந்து வரோண்ணா.
சரி.
உங்கள் பேர் என்ன, நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
நான் இங்கே லோக்கலில் தான் இருக்கேன்.
சரிண்ணா. உங்கள் பேர் என்ன?
என் பேர் சேதுபதி.
எத்தனை வருஷமா நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக ஓட்டுறேன்.
ஓகேண்ணா. ரொம்ப பிடிச்ச தொழிலும் உங்களுக்கு ஆட்டோ ஓட்டுறது.
ஆமாம், ஆட்டோ ஓட்ட பிடிக்கும்.
சரி, ரொம்ப விரும்பி ஆட்டோ ஓட்டுறீங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா. நம்ம வந்து இன்சூரன்ஸ் சேல்ஸ் எல்லாமே பண்ணுறோன்னா, இப்போ இன்சூரன்ஸ் வந்து எதுக்கு முக்கியத்துவம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சரி. ஏன் ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா ஏதாச்சும் பணம் கிடைக்கும்ன்றேன்.
வண்டிக்கு என்ன தேவைக்காக நம்ம இன்சூரன்ஸ் போடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமாண்ணா உங்களுக்கு?
வண்டி மொத்தத்துக்கே வண்டி ஓடுது, இன்சூரன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது.
ஆமாண்ணா. அதாவது இன்சூரன்ஸ் போட்டா வருஷம் ஒரு தடவை இன்சூரன்ஸ் போடல வண்டிக்கு வந்து நம்ம ஏதாவது பிரச்சனை வந்தாலோ இது பண்ணாலோ நாளை பின்ன ஒரு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலோ அந்த இன்சூரன்ஸ் மூலமா நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம்ண்ணா. நம்ம கம்பெனில வந்து இன்சூரன்ஸ் போட்டு தரோம்னா கிளைமும் நல்லபடியா பண்ணி தரோம்னா.
ஆ
ஆட்டோக்கு வந்து இப்ப பெட்ரோல் ஆட்டோக்குன்னா ஸ்ரீராம் அந்த மாதிரி, யுனைடெட்ல வந்து டீசல் ஆட்டோ, எல்லா வண்டிகளுக்குமே நம்ம இன்சூரன்ஸ் போட்டு தரோம்னா.
சரி,
அது போக அரசு மானியம் வந்து நம்ம பண்ணி தரோம்னா. அரசு மானியம்னா என்னன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது தெரியாதும்மா.
கேள்விப்பட்டது இல்லையா? ஓகே. நம்ம ஸ்டாலின் கொண்டு வந்ததுதான் அரசு மானியம். அரசு மானியம் வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு வந்து நம்ம தாட்கோல பதிஞ்சு அதுக்கு வந்து ஒரு உங்களோட பேரு எல்லாமே பதிஞ்சிருவோம். நான் ஒரு சில ஆவணங்கள்லாம் வாங்கி பதிஞ்சிருவோம். அங்க வந்து உங்களை இன்டர்வியூ எடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ், இப்ப வண்டியோட தொகை சும்மா ஒரு நாலு லட்சம்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து ஒரு முப்பத்தி அஞ்சு சதவீதம் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு அங்க லோன்ல போய் ஏறிடும்னா அதுதான் அரசு மானியம்.
சரி
நம்ம நம்மளுடைய தேவைகளுக்காக, உங்களை மாதிரி உழைப்பாளிகளுக்காக நம்மளுடைய முதலமைச்சர் வந்து இதை கொண்டு வந்திருக்காரு. இதை வந்து நம்ம கம்பெனி எடுத்து நம்பர் ஒன்னா பண்ணிக்கிட்டு இருக்குதுங்கண்ணா.
சரி சரி
சரிங்களாண்ணா? அது போக நீங்க வண்டிக்கு இன்சூரன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா நாங்களே உங்களுக்கு கிளைம் சப்போர்ட்டும் பண்ணி தருவோம்ண்ணா. ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க வந்து எங்க ஆபீஸ்ல டைரக்டா தேடி வரணும், ஒரு கிளைம் ஆபீஸ்க்கு போகணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுண்ணா.
சரி
நீங்க ஒரு ஃபோன் மட்டும் எங்களுக்கு பண்ணா போதும், நாங்களே உங்களுக்கு போன்ல வாட்ஸ்அப்ல எல்லாமே உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறுற வரைக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணி தருவோம். எங்க கிட்ட தனியா கிளைம் ஸ்டாஃபே இருக்கிறாங்க. அதுக்கே நாங்க வந்து ஒரு சேலரி போட்டு அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கோம் ஒரு ஸ்டாஃப்.
சரி
ஸோ நீங்க அலைய வேண்டிய அவசியமே கிடையாதுண்ணா.
சரி
எந்த ஒரு அலைச்சலுமே இல்லாம இன்சூரன்ஸ் வாங்கிடலாம். எந்த ஒரு அலைச்சலுமே இல்லாம கிளைமும் வாங்கி தந்துடுவோம். எந்த ஒரு அலைச்சலுமே இல்லாம அரசு மானியமும் வாங்கி தருவோம்ண்ணா.
சரி
ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறணுமா?
சரி மேடம்.
சரி, நான் என்னோட பேர் Janani, Friends Motors and Sales.
ஆ ஆ சரி.